கால் நடக்க முடியாதவர்களும் கோபுரத்தை பார்த்தாலே தரிசனம் கிடைத்தாலே கோடி புண்ணியம் அப்படின்னு அதற்காகத்தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மகோன்னதமான க்ஷேத்திரம்தான் srirangam திருக்கோவில். சைவம் வைஷ்ணவம்ங்கிற பாகுபாடெல்லாம் அவங்க அவங்களுக்கு. ஆனா சைவ வைணவ பேதங்கள் இல்லாம தரிசனம் பண்றது தான் நம்ம சாமானிய பக்தர்களுடைய நிலைப்பாடு. அதனால தான் திருச்சிக்கு வந்தவங்க srirangam கோயிலுக்கும் போய் தரிசனம் பண்ணுவாங்க, திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரரையும் தரிசனம் பண்றது வழக்கமாக வச்சிருக்காங்க. அதே போல திருச்சியை சேர்ந்தவர்களே கூட, திருச்சியிலேயே இருப்பவர்கள் கூட திருவானைக்காவலுக்கும் போவாங்க, srirangam கோவிலுக்கும் போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடம்தான் அந்த புண்ணிய க்ஷேத்திரங்கள் நிறைந்த பூமி தான் அந்த மலைக்கோட்டை மாநகரம்னு சொல்லப்படுகிற திருச்சி. அந்த